ரவீந்தர் என்பவர் எம்ஜிஆரின் நெருங்கிய வட்டத்தில் இருந்தவர். அவரது இயற்பெயர் காஜா முகைத்தீன். நாடோடி மன்னன் படத்தில் கண்ணதாசனுடன் சேர்ந்து வசனம் எழுதியவர். அவருக்கு திருமணம் நிச்சயம் செய்யப்பட்ட தகவலை எம்ஜிஆரையும் சக்கரபாணியையும் சந்தித்து தெரியப்படுத்த வந்திருந்தார். தகவலை கேட்டதும் ரொம்ப சந்தோஷம். எவ்வளவு பணம் வேண்டும் என்று சக்கரபாணி கேட்டார். வெறும் பதினாறு ரூபாய் மட்டும் கொடுங்கள் என்றார் ரவீந்தர். அதை கேட்டு சக்கரபாணி, என்னையா பதினாறு ரூபாய் கல்யாண பிரியாணி செலவுக்கு கூட ஆகாதே என்றார். அதற்கு ரவீந்தர், எங்க வழக்கப்படி தாலி ஒரு கிராம் எடையில் இருக்கும். இப்ப ஒரு கிராம் தங்கம் பதினாறு ரூபாய், நீங்க அதை கொடுத்தா போதும் என்றார். எம்ஜிஆரும் சக்கரபாணியும் உள்ளே சென்றனர். சக்கரபாணி மட்டும் திரும்பி வந்து ரவீந்தரிடம் பதினாறு ரூபாய் கொடுத்தார். எம்ஜிஆர் வந்து அவர் கையால் கொடுக்காதது ரவீந்தருக்கு ஏமாற்றமாக இருந்தது. சிறிது நேரத்தில் எம்ஜிஆர் வர ரவீந்தர், பணத்தை உங்க கையால என்கிட்ட கொடுப்பீங்கன்னு நினைச்சேன் என்று ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். எம்ஜிஆர், என்னையா புரியாத ஆளா இருக்க, அண்ணன் குழந்தை குட்டி உள்ளவர், எனக்கு அந்த பாக்கியம் கிடையாது, அதான் அவர் கையால கொடுக்க சொன்னேன் என்று சொல்ல அதை கேட்டு ரவீந்தர் அழுது விட்டார். எம்ஜிஆர் வாழ்த்து சொல்லி அனுப்பி வைத்தார். கோடிக்கணக்கான ரசிகர்கள் தான் அவரது வாரிசு.